الحمد لله الذي أنعم علينا بنعم كثيرة لا تحصى، والصلاة والسلام على محمد رسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي نفسي أولا بتقوى الله، فاتقوا الله. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة، فإذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. رواه البخاري ومسلم. எல்லா புகழும் ஜீவராசிகள் அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் ஏக வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாகும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் ஷாதிரபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரை துறந்தவர்கள் துயர்ந்தவர்கள் கியாமத்து நாள் வரை யாரெல்லாம் பின்பற்றி நடக்க இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. புனிதமான ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுவின் இல்லமாகிய பள்ளியிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா எவற்றையெல்லாம் ஏவியிருக்கின்றானோ அவற்றை சம்பூர்ணமான முறையில் எடுத்து நடக்கும்படியும், அவன் எவற்றை விட்டெல்லாமே விலக்கி இருக்கின்றானோ அவற்றை விட்டும் சம்பூர்ணமான முறையில் விலகி நடக்கும்படியும் முதலில் அடியிலா எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்து கொண்டேன். ஃபத்தகுல்லாஹ். அல்லாஹு தாலா எங்களுக்கு பல கோடி நியமத்துக்களை தந்திருக்கிறான். அதிலே எங்களுடைய உடம்பை தந்து, உடம்பிலே உறுப்புகளை தந்து, அதிலே உயிரை தந்திருக்கிறான்.
இந்த உறுப்புகளிலேயே மிகவும் பெருமதியான சரீரத்தினுடைய அடிப்படையை சுமக்கக்கூடிய உறுப்பு தான் உள்ளம், அல் கல்ப். இது சுத்தமாகிறது, அசுத்தமாகிறது, இது சிறப்பாகிறது, தாழ்வடைகிறது, இது பிரகாசமாகிறது அல்லது கலங்கமடைந்து கருப்பாகிவிடும். மனிதன் தன்னுடைய ஆடையை பற்றி சிந்திக்கிறான், தன்னுடைய உடல் சுத்தத்தை பற்றி சிந்திக்கிறான். அதைவிட மேலாக மனிதன் தன்னுடைய உடற்சுத்தத்தை பற்றி சிந்திக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் மனித வாழ்க்கையினுடைய சீர்திருத்தம் உள்ளத்துடைய சீர்திருத்தத்தில் இருக்கிறது. உள்ளம் சீர்கட்டு விட்டால் மனிதனுடைய வாழ்க்கையிலே சிறப்பில்லை, மனிதனுக்கு மத்தியிலே குழப்பம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முத்கா ஃபைதா ஸலஹத் ஸலுஹல் ஜஸது குல்லுஹு வைதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு அலா வஹியல் கல்ப். அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீராகிவிட்டால் முழு உறுப்புகளுமே சீராகிவிடும். அது சீர்கட்டு விட்டால் முழு உறுப்புகளுமே சீர்கட்டு விடும். அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். மனிதன் தனது உள்ளத்தை பற்றி சிந்திக்காத காலமெல்லாம் அவனுடைய உள்ளம் மாசுபட்டு அது அசுத்தமாகி கருப்படைந்து கொண்டே இருக்கும். மனிதன் தன்னுடைய உள்ளத்தை பற்றி சிந்தித்து அதற்கு முயற்சிக்க வேண்டும். நபிமார்கள் உள்ளங்களை பண்படுத்தி ஈமானுடைய ஒளியை நுழைவித்து அதை சீர்திருத்ததற்காகத்தான் இந்த உலகத்தை அனுப்பப்பட்டார்கள். உள்ளத்தினுடைய அடிப்படையான வேர் ஈமான். அதற்கு பிரகாசம் தேவை, அந்த உள்ளத்துக்கு சக்தி தேவை, அந்த உள்ளத்துக்கு விட்டமின் தேவை, அந்த உள்ளத்தை தாக்கக்கூடிய ஈமானிய நோய்களுக்கு மருந்து தேவை. மனிதன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடம்புடைய நோய்க்கு குடிக்கும் மருந்தை போன்று, தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு முயற்சிப்பதை போன்று உள்ளத்தினுடைய ஈமானுக்கு மாற்றமான செயற்பாடுகளை நீக்கி ஈமானும் ஈமானுடைய கிளைகளையும் உள்ளத்தில் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும்.
நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஈமான் அல் ஈமான் பிதும் வ சபஊன ஷுஅபா, ஈமான் எழுபது சொச்சம் கிளைகளை உடையது. அதிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா, அதிலே தாழ்ந்தது மனிதர்களுக்கு இடர் கொடுக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவது என்பதாக கூறினார். ஈமான் எழுபது சொச்சம் கிளைகளை உடையது. லா இலாஹ இல்லல்லாஹ் உயர்ந்தது. அதுக்கு அடுத்ததாக ஈமானுடைய கிளைகள், பண்புகள், சிஃபாத்துகள் நிறைய இருக்கின்றன. எப்படி பண்புகள் இருக்கிறதோ இதே போன்று ஈமானுக்கு மாற்றமான பண்புகளும் உள்ளத்தை தாக்கும். இதனால் எத்தனையோ அழகான மனிதர்கள் உள்ளம் அலங்கோடவர்களாக இருப்பார்கள். எத்தனையோ கருப்பர்கள் உள்ளம் பிரகாசமானவர்களாக இருப்பார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோல் கருப்பு, உள்ளம் பிரகாசம், வெண்மை. அபூ லஹப் தோல் வெள்ளை அழகானவர், உள்ளம் அசுத்தமானவர். எனவே அல்லாஹ்வே லஅனத்து செய்து விட்டான் அவர்களுக்கு. மேலான அல்லாஹ்வுடையார்களே, எனவே உள்ளம் இது சீரடைய வேண்டும். உள்ளத்தினுடைய கெட்ட பண்புகள் நீங்க வேண்டும். இந்த உள்ளத்திலே யாரை பற்றியும் பொறாமைகள், பெருமைகள், தப்பெண்ணங்கள், குறைகள் இருக்கக்கூடாது. எல்லோரை பற்றியும் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். யாருடைய உள்ளத்தையும் நோய்ப்பதற்கு முன்னால் எனக்கும் ஒரு உள்ளம் இருக்குன்னு சிந்திக்க வேண்டும். யார் நான் நான் யாரை நோவினை செய்கிறேன்? என்னுடைய உள்ளம் நோவினை செய்யப்பட்டால் நான் எப்படி இருப்பேன்? ஒரு மனிதனுடைய உடம்பை தாக்குவதை விட உள்ளத்தை தாக்குவது பயங்கரமானது. உள்ளம் உடைந்து விட்டால் அதை ஒட்டுவது சிரமமானது. ஒரு ஆலிம் கூறுகிறார், இன்னல் குலூப இதா தனாஃபர உத்துஹா கசுஜாஜதி கஸ்ருஹா லா யுஜ்பர். உள்ளங்கள் கண்ணாடியை போன்றது. அது வெறுப்படைந்து விட்டால், அது உடைந்து விட்டால் ஒட்டினாலும் அடையாளம் இல்லை. யாரையா நாம் காயப்படுத்தினோம், நோவினைப்படுத்தினோம், கஷ்டம் கொடுத்தோம் உள்ளத்தை, அது ஆறமாட்டார்.
உடம்பிலே பட்ட புண் ஆறும், உள்ளத்திலே பட்ட புண் ஆறாது. இதே போன்றுதான் எங்களுடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. யார் இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தினார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் இந்த உள்ளத்தை கலங்கப்படுத்தினார்களோ, மாசுபடுத்தினார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். உள்ளத்தை கலங்கமடையக்கூடாது, மாசுபடுத்தக்கூடாது. அதை எப்பொழுதுமே தஸ்கியா, சுத்தப்படுத்த வேண்டும். முற்காலத்தில் இந்த நாதாக்கள், அல்லாஹ்வுடைய வலிமார்கள் உளச்சுத்தத்திற்காக பாடுபட்டார்கள். முக்கியமாக அவர்கள் திக்ருகளை, ஸலவாத்துகளை, இபாதத்துகளின் மூலமாக உள்ளத்தை சுத்தப்படுத்த முயற்சித்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய இருக்கிறார், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தால் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. எங்களுக்கு நல்ல சூட்ல வந்து ஒரு ஏசி இருந்தா உடம்பு கூலாயிருக்கும். கஷ்டத்துல இருந்து வந்து ஒரு கூழ் தண்ணியை குடிச்சா நல்லா இருக்கும். ஆனா எவ்வளவுதான் குடித்தாலும் கூட இந்த உள்ளத்தை குளிர வைக்க முடியாது. எவ்வளவுதான் குளித்தாலும் கூட உள்ள குளிர் அடைய மாட்டார். அதற்குரிய குளிர் அல்லாஹ்வுடைய திக்ர், அதற்குரிய அமைதி அல்லாஹ்வுடைய ஞாபகம். அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலே உயர்ந்த குர்ஆன் வலதிக்ருல்லாஹி அக்பர், அதிலும் சிறந்தது தக்வல்லாஹ், அல்லாஹ்வுடைய தக்வா. எனவேதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உள்ளத்தின் பக்கம் சைக்கினை காட்டி கூறினார்கள், அத்தக்வா ஹாஹுனா, தக்வா இங்கே தான் இருக்கிறது, உள்ளத்திலே. உள்ளத்திலே ஆழமான தக்வா, இறையச்சம் இருக்க வேண்டும். இந்த உள்ளத்திலே என்றுமே என்னை அல்லாஹ் பார்க்கிறான் என்ற ஒரு சிந்தனை ஆழமா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மேலானவர்களே, நாம் மற்றவருடைய மனதுகளை பலர் மத்தியிலே புண்படுத்தி இருப்போம். அல்லாஹ் அதனை ஒரு காலத்திலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலர் மத்தியிலே அவரை துன்பப்படுத்த செய்வார்.
அதை விட பயங்கரமான ஒன்று என்ன தெரியுமா? யாருக்குமே தெரியாமல் நாம் யாருக்கு ஒருவருக்கு கவலையை கொடுத்திருப்போம், யாருக்கும் தெரியாது, அதற்கு சாட்சி இல்லை. சாட்சி அல்லாஹ் என்றால் அதை நாங்கள் கடுமையாக பயப்பட வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு என்றுமே தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் அந்த புடி எங்களை வந்து சேரும். அந்த கவலை யாருக்கா நெருப்பு கொடுத்திருந்தால், யாருக்காவது கவலை கொடுத்திருந்தால், யாருக்குமே தெரியாமல் திட்டம் தீட்டியிருந்தால், அந்த திட்டம் ஒரு நாளைக்கு அதனுடைய பிரதிபலனை அல்லாஹ் தான் ஏற்படுத்துவான். ஏன்? அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். எந்த குற்றம் குறைகளுக்கு, சூழ்ச்சிகளுக்கு, தவறுகளுக்கு அல்லாஹ் மாத்திரம் சாட்சியோ அதை என்றுமே பயந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் கூட்டத்திலே செய்யக்கூடிய பாவத்தை விட பயப்படுவதை விட தனிமையிலே செய்யக்கூடிய பாவத்தை பயப்பட வேண்டும். ஏன்? மக்களுக்கு மத்தியில் செய்தால் அதற்கு சாட்சி இருப்பார்கள். யாருமே இல்லாத இடத்தில் செய்தால் யாருமே இல்லை, சாட்சி அல்லாஹ் மாத்திரம்தான். எனவே அல்லாஹ்வுடைய சாட்சி பயங்கரமானது. அல்லாஹ்வுடைய பிடி இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உமது இரட்சகனுடைய பிடி மிகவும் கடுமையானது அல்லாஹ் கூறுகிறார். உள்ளத்திலே ஈமானோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை இணைக்க வேண்டும். ஈமானுக்கு மாற்றமான பண்புகளை நீக்க வேண்டும். இதனுடைய பாரதூரமான நோய்களும் பாரதூரமான பயங்கர குற்றங்களும் இருக்கின்றன. மனிதன் உறுப்புகளால் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய குற்றங்கள் இழைக்கக்கூடிய தீங்குகளுக்கு அடிப்படை மூன்று விடயங்கள். ஒரு மனிதனிடத்திலே மூன்று பயங்கரமான உள்ளத்தினுடைய பாவங்கள் இருக்கின்றன. அதுதான் காரணம். பொறாமை, பெருமை, முகஸ்துதி. பொறாமை என்றால் பொறுக்காமை. அல்லாஹ் ஒருவனுக்கு கொடுத்த அருட்கொடை இவருக்கு பொறுக்கவில்லை, உள்ளத்திலே கவலை. பொறாமை என்பது இது அல்லாஹ்வோடு போட்டி போடுவது. ஏன்? அல்லாஹ் யார் யாருக்கு எதை கொடுத்திருக்கிறான் கொடுப்பது கொடுத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். நாம் ஒருவரை நல்ல விடயத்தில் கண்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதோடு நாம் நினைக்க வேண்டும், அல்லாஹ் இவரிடத்தில் என்னென்ன விடயங்கள் எடுத்திருப்பான் எனக்கு தெரியாது. நாம் நினைக்காத எத்தனை விடயங்கள் அவரிடத்திலே நியமத்துகள் இல்லாமல் இருக்கலாம். நாம் ஒரு புறத்தை பார்க்கிறோம், பல புறங்கள் அவருக்கு இருக்கிறது, பல திசைகள் அவருக்கு இருக்கிறது. அல்லாஹ் எனக்கு நலவை தந்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் என்றுமே நலவை நாடுகிறான் என்ற சிந்தனை உள்ளத்தை இருக்க வேண்டும். எவருக்கேனும் கொடுக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பார்த்து உள்ளத்திலே ஒரு கவலை வந்தால் இதுதான் பொறாமை.
அது அவரிடத்தில் நீங்க வேண்டும் அல்லது இல்லாமல் போக வேண்டும் என்றால் அது உயர்ந்த கட்டத்தை அடைகிறது. இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு விதத்திலே அல்லாஹ் அழகை கொடுத்திருக்கிறான், செல்வாக்கை கொடுத்திருக்கிறான், பணத்தை கொடுத்திருக்கிறான், வாகனத்தை கொடுத்திருக்கிறான், புள்ள குட்டிகளை கொடுத்திருக்கிறான், சொத்து செல்வத்தை கொடுத்திருக்கிறான், பேச்சாற்றலை கொடுத்திருக்கிறான். இது போன்ற ஆயிரக்கணக்கான நியமத்துகள். இதை பார்த்து கவலைப்படக்கூடாது. இதை பார்த்து கவலை கவலைப்படக்கூடாது. திறமை, படிப்பு, அல்லாஹ் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். அவன் சரியாத்தான் கொடுத்திருக்கிறான், எனக்கும் சரியாத்தான் தந்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்தது பிழை என்பதுதான் என்னுடைய பொறாமையுடைய அடையாளம். அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளோடு நாங்கள் போட்டி போடுகிறோம். யாருக்கு கொடுத்த நியமத்துகளை பார்த்து, அருட்கொடைகளை பார்த்து ஒரு பொழுதுமே கவலைப்படக்கூடாது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள், ஹசூத் பொறாமைக்கார் என்றுமே நிரந்தர வேதனையிலே இருக்கிறார். அவருக்கு யாருமே இல்லை, தன் உள்ளத்தை தானே கஷ்டம் கொடுக்கிறார். உள்ளத்தினுடைய அடுத்த பயங்கரமான விடயம்தான் பெருமை. பெருமை அல்லாஹ்வுக்குரியது. அல் கிப்ரியா ரிதாய் வல் அஸமத் இஸாரி ஃபமன் நாஸஅனி ஃபீ ஷைஇன் மின்ஹுமா அஸப்துஹு ஃபலா உபாலி. பெருமை என்பதனுடைய மேலாடையை போன்றது, மகத்துவம் என்பதனுடைய கீழாடையை போன்றது. இது ரெண்டிலும் எதையாவது யாராவது பறிக்க வந்தாரோ அவரை நான் வேதனை செய்வேன், பொருட்படுத்த மாட்டேன் அல்லாஹ் கூறுகிறார் ஹதீஸுல் குதுசியில். அடுத்ததாக முகஸ்துதி, யாருக்காக வேண்டிய மேல் அல்லாஹுக்காக நான் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய திருப்தி தான் கடைசியா இருக்க வேண்டும். உலகத்திலே இப்போ எல்லோருமே திருப்தியா இருப்பார்கள், ஒரு நேரத்திலே திருப்தியை இழப்பார்கள். நண்பனுக்கும் ஒரு அளவு உண்டு, தாய் தந்தைக்கும் ஒரு கட்டுப்பா அளவு உண்டு, தன்னுடைய சகோதர சகோதரனுக்கும் அளவு உண்டு. ஆனால் அல்லாஹ்வுக்கு அளவே இல்லை. அவர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவன் திருப்தி தான் கடைசியா இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலிலும் பேருக்காக, புகழுக்காக, மற்றவர்கள் பேசணும் என்பதற்காக வேண்டிய அல்ல, அல்லாஹ்வுடைய திருப்தியா, நான் சரியா, அப்ப இதை பார்க்க தேவையில்லை.
மேலானவர்களே, எந்த நல்ல காரியமா இருந்தாலும் கூட எல்லாரும் புகழணும், போற்றணும், நல்லாண்டு சொல்லணும். பேர் கிடைக்க இல்லையா கோவப்படுறது இஹ்லாஸ் அடையாளமே கிடையாது. இதெல்லாம் ஈமானுக்கு மாற்றமா உள்ளத்துடைய நோய்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். உள்ள அமைதியாக அல்லாஹ்விடத்திலே போய் சேர வேண்டும். யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்திய்யா. ஏ அமைதி அடைந்த ஆத்மாவே, உமது இரட்சகரிடத்திலே பொருந்தியதாக பொருந்தப்பட்டதாக திரும்பிச் செல்வீராக என்று சொல்லப்பட வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியோடு அல்லாஹ்வுடைய நன்மாராயத்தை நாம் செல்ல வேண்டும். நஃப்ஸை, ஆத்மாவை அமைதியடை செய்ய வேண்டும். உள்ளத்தை அழகாக்க வேண்டும். உள்ளத்தை ஒளிமயமாக்க வேண்டும். அமால் எல்லாமே உள்ளத்துடைய ஒளிகள். ஜிக்ர், திலாவத், ஸலவாத், தொழுகை, இது போன்ற நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே உள்ளத்துக்குரிய பிரகாசம். இந்த உள்ளத்திலே இன்னொன்றுதான், மற்றவர்களை பற்றிய தப்பெண்ணங்களை எடுத்து வீச வேண்டும், எடுத்தெறிய வேண்டும். எல்லோரை பற்றி நல்லது எண்ண வேண்டும். ஒருவர் செய்த தவறை பார்த்து நாம் தப்பெண்ண வைத்தால் நாங்கள் தவறு. ஒருவர் தவறு செய்தாரு, அதை நாங்கள் நல்லா எண்ணினால் நாங்கள் நலவு, நாம் சரி. ஒருத்தர் செய்த நலவை தவறை பார்த்து நாங்கள் நல்லெண்ண வைத்தோம் என்றால் நான் சரி, எனக்கு நன்மை. ஒருத்தரை தப்பெண்ண வைத்தேன், அவர் செய்தது அவர் அது மாதிரிதான் என்றால் நான் தப்பெண்ணம், நான் பிழை. அல்லாஹ் யாரை பற்றியும் யாரிடத்திலும் கேட்க மாட்டார். யாருடைய தவறை பற்றியும் மாப்பிள தவறு பிள்ளைகிட்ட கேட்கிற இல்லை, கூட்டாளியோட தவறு உங்கள்கிட்ட கேட்கிற இல்லை. அல்லாஹ் ஒவ்வொருவரையும் தனித்தனியா விசாரிப்பான். தனித்தனியா வந்தோம், தனித்தனியா போவோம், தனித்தனியா விசாரிப்பான். லகத் ஜிஅ்துமூனா ஃபுராதா கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரா. உங்களை எப்படி உலகத்துல தனியா படைச்சு அனுப்பினோம், அதே போல என்னிடத்துல நீங்க தனியா வந்திருக்கிறீங்களே. இதே போன்று அல்லாஹ் தான் நாளை மறுமையிலும் எல்லோரிடத்திலும் தனித்தனியா கேள்வி கேட்பான். அல்லாஹ் கேட்க மாட்டான், உங்களோட மகன் இப்படி பாவம் செஞ்சாரு, நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க ரெண்டா வாப்போட சம்பந்தப்பட்டதுன்னா பதில் சொல்லணும் கட்டாயம். இல்ல அவரா ஒரு பாவத்தில் ஈடுபட்டா அதுக்கு வாப்பு பொறுப்பு இல்ல. நண்பனை பத்தி அல்லாஹ் கேட்க மாட்டான், அவரோட பாவத்தை நீங்க பொறுப்பா இல்ல. வழிகாட்டல்ல தர்பியத்துல தவறு செய்தா நிச்சயமா வாப்பாடு கேட்கப்படும். அவர் வளர்த்த புல என்றதென்றா அந்த புலைய பத்தி கேட்கப்படும்.
என்ன விடயம் என்றால், வேறொருத்தருடைய தவறை பத்தி அந்த எங்கிட்ட கேட்க மாட்டேன். எனவே நான் மற்றவரோட தவறை பார்க்க தேவையில்லை. இதுதான் என்னுடைய முடிவு. யார்ட தவறை தப்பண்ண வைக்கிறது, தேடி போறது, அலசி ஆராயிறது அல்லாஹ் யாருக்குமே கொடுக்க இல்லை. யார்ட யார்ட பொறுப்புலையும் கொடுக்கவில்லை. எல்லோரை பற்றி நல்லெண்ணம் வைப்பது அது எங்களுக்கு நன்மை, உள்ளத்துடைய சுத்தம். ஒத்தரை பத்தி தப்பெண்ணம் வைத்தா அது உள்ளத்திலே பதியும், பதிஞ்சு அது கரையாக, அது அசுத்தமாக மாறும். நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார் சஹாபாக்களை பார்த்து, நீங்க யாரும் இந்த சஹாபியை பத்தி என்னிடத்துல வந்து குறை சொல்லாதீங்க. நான் எல்லா சஹாபாக்களிடத்துல சலீமு சதுர், உள்ள தூய்மையானதாக செல்ல விரும்புகிறேன் என்றார்கள். யாரை பத்தியும் தப்புன்னு வச்சு நான் போகக்கூடாது. அதுக்காக வேண்டி முன்னால் ஒரு தவறு நடக்குது, இதை திருத்த வேணாம்ன்றதல்ல, நன்மையே வேணும், தீமையை தடுக்கணும். ஆனால் எங்கேயோ நடக்குது, யாரோ ஒருத்தர் சொல்றாரு, இதை வச்சு தப்புன்னு வச்சு தேடி போறது பொறுப்பு கிடையாது. எங்களோட முன்னுக்கு ஒரு பாவம் நடக்குதுன்னா தடுக்கணும், நன்மையை வேணும், தீமையை தடுக்கணும். எங்கெங்கேயோ வீட்டுல நடக்குது என்று அங்க நடக்குது, இங்க இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க என்று ஒரு சொல்லை எடுத்து இரண்டு சொல்லாக, ரெண்டு சொல்ல நாலு சொல்லாக மாற்றக்கூடாது, பெரிய பாவம். கஃபா பில் மர்இ இஸ்மன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமி. ஒரு அடியானுக்கு அவர் பாவி, பாவத்துக்கு போதும் என்னன்னா தான் கேட்கிறது எல்லாமே பேசுறது. காதை விழுந்துச்சா அந்த பாருங்க அவர் அப்படி செய்யறான்னு சொல்றாரே இவரு, ஏன் எங்களுக்கு தேவை? யார் சொன்னாலும் யார்கிட்ட குறைய கேட்கக்கூடாது. குறை சொல்றது பாவம், குறைய கேட்கிறதும் பாவம். அல் முஸ்தமி ஷரீக்குல் காயிம், பேசக்கூடிய பங்குதாரி தான் குறைய பத்தி கேட்கிறவர். எனவே இந்த அடிப்படையிலே என் உள்ளங்களை நாம் பாதுகாக்கணும். ஒருத்தரை பத்தி வைராக்கியம் வச்சிக்கிறது, அவரை மன்னிக்கிறது எங்களுக்கு நாம் மன்னிப்பு கொடுக்கிறது. ஒருத்தரை குறைய மன்னிச்சோம்டா எங்கள் உள்ளத்தை மன்னிப்பு கொடுத்து உள்ளத்தை அமைதி அடைச்சிருந்தோம். யாருக்கும் தண்டனை பழிவாங்கல் உள்ளத்தோடு இப்பதிக்குது, அவர் உள்ளத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, அவருக்கே கஷ்டமாயிருக்கும். யாரு தன்னிடத்திலே பழிவாங்கக்கூடிய எண்ணத்தை விடுகிறாரோ அல்லாஹ் அதுக்கு பொறுப்பாய்ப்பான். அல்லாஹ் எங்களை அதை விட சிறப்பாக்குவார். எனவே இதெல்லாம் உள்ளத்தினுடைய சிரமங்கள், கஷ்டங்கள், பாவங்கள். இவற்றை விட்டு நான் சுத்தப்படுத்தி உள்ளத்தை தூய்மையாக்கி ஈமான் அதை ஆழமாக பதிய செய்து அமல்களால் இந்த உள்ளத்தை அலங்கரிப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் தருவானாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவாயாக.
ஆமீன்.
உள்ளத்தில் ஈமானை ஆழமாக பதிவு செய்திருவாயாக, அதை அலங்காரப்படுத்திடுவாயாக, பொறாமையை, பெருமையை, முகஸ்துதியை நீக்கிடுவாயாக, இஹ்லாஸை யா அல்லாஹ் தந்துருவாயாக, தாழ்மை தந்தை தந்துருவாயா அல்லாஹ்.
ஆமீன். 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 ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லோருக்கும் நலவு நடக்கக்கூடிய பாக்கியை தந்துருவாயா.
ஆமீன்.
யார்கிட்ட குறையும் எங்களை காட்டிடாத யா அல்லாஹ், எங்களை குறை எங்களை காட்டிடுவாயா அல்லாஹ், எங்களோட குறைகளை திருத்தக்கூடிய பாக்கியை தந்துருவாயா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
உன்னிடத்திலே திரும்பி வரக்கூடிய நேரத்திலே யா அல்லாஹ் உள்ளங்கள் தூய்மையாகி ஈமான் நிறைந்து அலங்காரமான உள்ளத்தில் உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்துருவாயாக.
ஆமீன்.
வாஹ தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.